அனைவருக்கும் வணக்கம் நேற்றுக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தாரு செங்கல்பட்டு அவரு ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி ப்ரோ நம்ம செங்கல்பட்டு டிஸ்டிக்ல ஈசிஆர்ல சென்னையில இருந்து பாண்டிச்சேரி போறவையில இந்த பூஞ்சேரி இருக்கு இல்லையா பூஞ்சேரி கூட்டு ரோட்ல இருந்து பாசிஆர் போறவையில பூஞ்சேரி வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு குன்னவாக்கம்னு ஒரு ஊர் இருக்கு அந்த ஊர் உள்ளால் ஒரு மலை அடிவாரத்தில் ஒரு கிணறு இருக்குது அந்த கிணத்துல என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அப்படியே பால மாதிரி வெள்ளையாக இருக்குது அந்த மாதிரி நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க அந்த வந்து தான் அந்த அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் அந்த தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க இது யாரும் வரைக்கும் ஃபோக்கஸ் பண்ணவே இல்லை நான் கேள்விப்பட்டு நான் போய் பார்த்தேன் எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது சரி அதுதான் நான் உங்கள் நம்பரு எனக்கு தெரிஞ்சது நான் நம்பருக்கு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் நீங்கள் ஒன்றா போங்க அப்படின்ட்டு எனக்கு அந்த லொக்கேஷன்லாம் எனக்கு ஷேர் பண்ணியிருந்தார் அங்கே தான் போயிட்டுருக்கோம் அந்த ஊரை சேர்ந்த ரெண்டு நண்பர்கள் தான் நமக்கு நாங்கள் கூட்டின்னு போகிறோம் வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க எனக்கு முன்னே பைக்கில் அவங்க போயிருக்காங்க சரி அந்த இடத்துக்கு வந்துட்டோம் இந்த இடத்துக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு இங்கே நான் போகும்போதே ஒருத்தர் தண்ணி பிடிச்சிட்டு இருந்தாரு அவர்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஊர்க்காரங்க பக்கத்தில் இருக்காங்க இல்லையா அவங்ககிட்ட போய் நீங்கள் நிறைய நிறைய டீட்டெயில்ஸ் கிடைக்கும் அப்படின்னாங்க சரிண்ணா அப்படியே நான் என்ன பண்ணேன் அந்த கிணத்த ஜஸ்ட்டு போயிட்டு பார்த்தேன் அது உடனே அவர் சொன்னமே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படியே அந்த கிண தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம நம்ம கறந்த பால் இருக்குது இல்லையா பசும்பால் அந்த கலரில் தண்ணி இருக்குது பட் எல்லாருமே அந்த தண்ணி தான் குடிச்சிட்டு குடிச்சிட்ருக்காங்களாம் தண்ணி பார்க்குறதுக்கே ரொம்ப அதிசயமாக இருந்தது சரி இது விஷயமா அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட போய் கேட்டுப்பா இந்தமாதிரி இந்த இந்த ஊருக்காரங்களா இப்போ அந்த கிணறு சொன்ன கிணறு இருக்குல்ல அதை பற்றி யாருன்னா முழுசாக தெரியுமா

நான் தண்ணி குடிச்சு பாத்தனா கேன் மாதிரி தான் இருக்கு குடிச்சு பாத்து கொஞ்சம் பாஸ் ஸ்மெல் வரும் எதுவுமே மேல கிளீனா இருக்கு தண்ணி பண்ண மாதிரி

ஈசிஆர் அதாவது பாண்டிச்சேரி போற வயல ஒரு குன்னத்தூர்ன்ற ஒரு ஊர்ல இருக்கும் அதான் குன்னத்தூர் பக்கம் குன்னத்தூர் மலை பக்கத்துல நாங்கள் இருக்கோம் இப்போ என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒன்று இருக்கு சொன கிணறு அந்த கிணத்துல வந்து தண்ணி வந்து நம்ம மாட்டுல பாலுக்கறது எப்படி வரும் அந்த அளவுக்கு வந்து வெண்மையா வந்து அந்த சொன தண்ணி அப்படிங்கிறாங்க அந்த மாதிரி தண்ணி வச்சு அந்த மாதிரி தண்ணி வந்துட்டு இருக்கு என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் கூட்டாரு இந்த மாதிரி ஒரு அதிசயம் கிணறு ஒன்று இருக்கு வாங்க அப்படின்ட்டு அதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் இந்த கிராமத்தை சேர்ந்த ஐயாக்கள் இருக்காங்க இந்த கிணறு எங்க இருக்கு அப்படி சிறப்புகள் என்னன்றத அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஐயா வணக்கம் ஐயா வணக்கம் ஐயா நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கு ஐயா சொல்லுங்க ஐயா ஊருக்கு வந்திருக்கோம் அந்த மாதிரி ஒரு அதிசய கிணறு இருக்குன்னு சொன்னாங்க அது வந்து தலைமை தலைமுறையா குஷிட்டு வராங்க அது நல்ல மழை ஊத்து தண்ணி பால் மாதிரியா இருக்கும் அது எந்த பிரச்சனையும் இல்ல ஆயிரம் மக்கள் மொழறாங்க ஆயிரம் குடும்பம் எந்த பிரச்சனையும் இல்ல மனமே லிங்கம் எடுக்கிறோமா அது மனமேதிரி லிங்கம் எடுக்கிறோமா கீழே கனி கீழே எந்த மாவட்டம் இது செங்கல்பட்டு செங்கல்பட்டு மாவட்டமா செங்கல்பட்டு எங்க அதாவது ஈசிஆர் ரோட்ல இருக்கு ஈசிஆர் ரோட்ல இருக்கு ஈசிஆர் ரோட்ல இருக்கு சரியா நீங்க வந்து எத்தனை வருஷமா அது கிணறு பாத்துட்டு இருக்கீங்க எனக்கு தெரிஞ்சு அறுபது வயசு ஆகுது பாத்துங்கிறேன் எனக்கு மிஞ்சி தலைமை தலைமுறையா இருக்குது இந்த கிணறு சரி சரி

தண்ணி வந்து எப்போவுமே காலையில வந்து ஈவினிங் வரையும் தண்ணி கூட்டு போயிட்டிருப்பாங்களா தண்ணி தான் ஆமா நீ தண்ணீர் இதான் வந்தீங்களா அம்மா வணக்கம்

எல்லாமே உங்க குழந்தைகள்ல இருந்து பெரிய குழந்தை தண்ணி குடிக்கிறீங்க ஆமா இதுதான் குடிக்கிறோம் நீங்க என்ன ஊருமா குன்னத்தூர் குன்னத்தூர்ங்களா சரி சொந்த ஊரே குன்னத்தூர் தானா ஆமா ஆப்பாளை கிடாது நீங்க இப்ப எத்தனை ஈவினிங் நைட் வரைக்கும் தாங்குமா ஆ நைட் ஒரு எட்டு மணி வரையும் தாங்கும் அதுக்கப்புறம் அதே தண்ணியை நீங்க ஊத்தி வச்சுட்டு காலையில நீங்க பழைய சோறு மாதிரி சாப்பிட்டீங்கன்னா ப்ரோபயோட்டிக் மாதிரி அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு கேடாம இருக்கும் நல்லா இருக்கும் உங்களுக்கு சாப்பிடுறதுக்கும் நல்லா இருக்கும் மத்த தண்ணி ஊத்துறத விட நான் பியூரைட் தான் போட்டு வச்சிருக்கேன் இருந்தாலும் தண்ணி எடுத்துட்டு போறதுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து எடுத்துட்டு போவோம் குடிக்கிறதுக்கு முப்பது லிட்டர் கேன் எடுத்துட்டு போனோம்னா எனக்கு குடிக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு வரும் வந்து கற்று நாளைக்கு ஒரு குடிக்கிறதுக்கு சாப்பாடு செய்யறதுக்கு சாப்பாடு செய்யறது மத்தபடி வேற எதுவும் அந்த இங்க வந்து யாரும் துணி துவைக்கிறது அதெல்லாம் அதெல்லாம் அனுமதி கிடையாது எதுவும் பண்ண மாட்டாங்க குடிக்கிறதுக்கு மட்டும் தான் அந்த அதே மாதிரி இந்த மோட்டர் போட்டு மேல டேங்க்ல ஏத்துறது அந்த மாதிரி எல்லாம் கிடையாது அதெல்லாம் எதுவும் வேணுன்றவங்க என்ன பண்ணுவோம் வந்து நேரா வந்து கயிறு கொடுத்து முதல்ல நாங்க வந்து நான் சின்ன வயசுல இருந்தே இங்க சைக்கிள்ல முதல்ல வந்து எடுத்துட்டு போயிட்டு இருந்தேன் சைக்கிள்ல மூணு மூணு தவளைங்கள எங்களை கொண்டு வந்து கொண்டு எடுத்துட்டு போவோம் இப்ப வந்து கொஞ்சம் இதுவாயிடுவே நாங்க இப்ப வண்டி எடுத்துட்டு வந்து கேன்ல எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம் சரி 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 சரிம்மா அது வந்து தண்ணி நிறமா இருக்கிறது அந்த சுனை நீர் அந்த பாறைக்கு நடுவில் கொடுக்கறதால அது இப்ப வெண்மையா இருக்குல்ல தண்ணி பாக்க ஆனா வந்து அதே மாதிரி இந்த

அது ரொம்ப ஏனா ரொம்ப வத்தி போச்சு சொன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி ஒரு டைம் அப்படிதா ரெண்டு வாட்டி வத்தி போச்சு அப்ப போதா நாங்க அத பார்த்தோம் அந்த பாறை அந்த எல்லாமே புல்ல அடில பாறதா இருக்கு வெறும் பாறை பாறையா இருக்குன்றதை வெட்டாம விட்டாங்க அவங்க அதுக்கு மேல வெட்டினா அவங்க வேற தண்ணி வேற தண்ணி வந்துரும் தண்ணி வந்தறவே பாறை தண்ணி வருது அப்படி விட்டாங்க போல எந்த வருஷம் வெட்டப்பட்டிருக்கும் யார் வெட்டப்பட்டாங்க அப்படி இந்த வரலாறு எல்லாம் தெரியுமா உங்களுக்கு

அந்த பைப் தெரியலையே பைப்பு பைப் தெரியலையா தெரியல ஆனா அந்த பைப் க்ளோஸ் இருக்கும் க்ளோஸ் இருக்கும் வேற தண்ணி வந்திரலாம்ன்றதுக்காக அது தண்ணி வந்திர கூடாதுன்றதுக்காக பாக்கறது பியூர் தண்ணிங்க பியூர் தண்ணி நீங்க குடிக்கிறது எந்த விஷயமும் இது பண்ண மாட்டாங்க சரி பொறு தண்ணி பண்ண மாட்டாங்க மீனுவா இருக்கு எல்லாருக்கும் நீங்க அப்பப்போ ரொம்ப ஆடல என் வயர் உள்ள சுத்தமா இருக்கு உள்ள அந்த தூசி சத்தம் எதுவுமே இல்லையே அப்படியே சுத்தமா தண்ணி தண்ணி

சூப்பரா இருக்கு வாட்டர் தண்ணி மாதிரி கேன் தண்ணி மாதிரி இருக்கு கேன் தண்ணி மாதிரி இருக்கு மினரல் வாட்டர் மாதிரி இருக்க தண்ணி